கம்ருதீன் அண்ட் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ப்ராப்ளம்னு தெரியலங்க. வந்ததுலேருந்து ரெண்டு பேர் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா அதே சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க. கம்ருதீன் வந்து ஏதோ வாய்ஸை பற்றி, திவ்யாவுடைய வாய்ஸை பற்றி ஏதோ தப்பாக பேசிட்டு இருக்காரு பொழுது. அதுக்கு திவ்யா போயிட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஆனால் கமருதீனும் சும்மா இல்லை, நான்லாம் உங்ககிட்டலாம் பேச முடியாது, ஓடி போடு, உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீனும் திவ்யாவை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை? அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. அப்போ அப்போ சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் வந்து சரியாக பேசிக்கவே மாட்டேன்றாங்க. அதாவது வந்து திவ்யா குரல் கட்ட குரலாக இருக்குது, என்கிட்ட ஏன் பேசுகிற, என்னை பற்றி எதுவும் பேசாத, சரி இவங்ககிட்ட பேசினா பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு போகவும் மாட்டேன்றாங்க. ஆனாலும் அகேன்ஸ்டாக பேசிட்டே இருக்கிறாங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. திவ்யா கிட்ட இருந்தும் ஒதுங்க மாட்டேன்றாரு, திவ்யா பற்றி பேசாமே இருக்க மாட்டேன்றாரு. எதனா ஒன்று சொல்லி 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 இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேர் சண்டை எப்போ முடியும்னு தெரியல. ஆனால் கமருதீன் கிட்ட ஒரு சில மைனஸ் பாயிண்ட் இருக்குது, திவ்யா கிட்ட சில மைனஸ் பாயிண்ட் இருக்குது. கமருதீன் வந்து கோவம் வந்துச்சுனாக்கா எதிர்த்தாப்புல யார் இருக்காங்க ஏது இருக்காங்க கூட பார்க்காம வேலை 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 வேலைன்னு பேசுவார். அதாவது வந்து நம்ம பேசுறது கரெக்டாக தப்பா அப்படின்னு கூட யோசனை பண்ணாமல் என்ன வார்த்தை விட்றோன்னு கூட தெரியாமல் எப்போ தகுதி இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அனாவசியமாக பேசிடுவாப்புல. அதே போல் திவ்யாவும் பார்த்தீங்கன்னாக்கா சொன்னதே சொல்லிட்டு இருப்பாங்க. எவ்வளோ முறை சொல்லுவாங்கன்னே அவங்களுக்கே தெரியாது. ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 முறையாவது இதை பாருக்கா இதை பாருக்கா இதை பாருக்கான்னு சொல்லி இதே திரும்ப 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 சொல்லிகிட்டே இருப்பாங்க. எதிரில் இருக்கிறவங்களுடைய காதில் வந்து ரத்தம் மானாவரியாக வரும்னு நினைக்கிறேன். திவ்யாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீட்டில் யாரும் இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அல்லோலப்பட்டு இருக்கிறாங்க. இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதான் அரோராகிட்டையும் ஆதிரைக்கிட்டையும் கனிக்கிட்டையும் வியானாக்கிட்டையும் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்க வந்து இவங்க பேசுறதே பேசிட்டே இருக்கிறாங்கன்றதுனால கொஞ்சம் இரிட்டேட் ஆகுறாங்க.